செப்பரிய தென்னவளை சீக்கிரம் சீர்பெருகும் மலை. ஓம் அதிகாரம் கொண்டவளே
எங்கள் அதிகாரம் கொண்டவளே.
அதிசயம் அம்மா, எங்கள் அதிகாரம் கொண்டவளே.
அதிகாரம் கொண்டவளே.
ஓம் அரகரா ஓலிங்க நமச்சிவாயம்.
ஆஹா
பக்தி பார்வதா எங்கள் பரமகுருவே நமச்சிவாயம்.
ஆமா.
பொன்னம்பலநாதா எங்கள் பொற்குருவே நமச்சிவாயம். ஆண்முடி பெண்முடி அறுபத்தாயிரம் கொடிமுடி கண்வளர்ந்த ஆதிமன்னாத லிங்கமே.
ஆலகாலய விஷத்தையே அல்லியே அமுதுண்ட ஈசனே, ஆலகால விஷத்தையே அல்லியே அமுதுண்ட ஈசனே, எங்கள் பரமகுரு வாசனே, திரு அண்ணாமலை ஈசனே பாபா. உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவர் கரியவள் நிலவுலாத நிர்மனே வெணியன்.
ஆமா.
உலகலா உணர்ந்து ஓதுவர் கரியவன்
ஆஹா.
நிலவுலாத நிர்மனே வெணியன்.
ஆமா.
அழக சோதியன் பொன்னம்பலத்தில் ஆடுவார், அழக சோதியன் பொன்னம்பலத்தில் ஆடுவார், மலர் சிலம்படேசா வாழ்த்தி வணங்குவார். மூலாதரத்திலே
ஆஹா.
மூலாதரத்திலே பெருத்த முனை சுதியிலே முன்னாகு சமயம் அதிலே
ஆஹா.
மூரெண்டு ஆறு விசாரத்திலே முக்கோண வட்டம் அதிலே சாலோக சாமீப சாரூப பொறுமை கடலிலே பொறுமை கடலிலே சகோதரர்கள் நின்ற நிலையிலா தற்பகரணே சிந்தையில் குடிகொண்ட சித்திர கற்பக பொற்பகரசனே, சிந்தையில் குடிகொண்ட சித்திர கற்பக பொற்பகரசனே, எங்கள் அறிகுரு கணனா. ஒரு மூடனாயிருந்து என்னை ஒரு இருந்து என்னை முதுகு மேல் தட்டி ஒரு தடியனா இருந்து என்னை தலை மேல தட்டி பம்பையும் உடுக்கையும் பம்பையும் உடுக்கையும் பூ அலங்காரமும் கற்றுக் கொடுத்த எனது ஆசான் ராஜனே ராஜசிங்காரன் என் ஐயனே, ராஜனே ராஜசிங்கார என் ஐயனே, சேந்தமங்கலம் நகர் மேல் வாழ்ந்து முடித்த எனது ஆசான் ஐயா, சேந்தமங்கலம் நகர் மேல் வாழ்ந்து முடித்த எனது ஆசான் ஐயா குப்புசாமி தம்பிராரே, உன் பாதம் போற்றி போ.
பிரதா பிரமணாவில் சிறந்து வாழ்பவளே போற்றி. பேரதாதி உலகமெல்லாம் எங்களை பெற்ற மாதாவே போற்றி. வாரதாதி கவி புராணம் படைத்து காத்தவளே போற்றி. சாரதாம்பாலே எங்கள் சரஸ்வதி தாயே உந்தன் பொன்னடி பாதம் போற்றி போ.
பொறுமையுடன் உனது திருமலர் அடிய நினைக்கின்ற முருகா,
அரோகரா.
பொறுமையுடன் உனது திருமலர் அடியனை நினைக்கின்ற முருகா,
ஆஹா,
ஐயா உத்தமர்தோ உறவு வேண்டும்,
ஆமா
உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார், உறவு பலவாமை வேண்டும்,
ஆமா,
பெருமை பெறும் உனது புகழ் பேச வேண்டும், பெருமை பெறும் உனது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், கருணை வேண்டும் முருகா. மதி வேண்டும், உன் கருணை வேண்டும், உன்னை மறவாதிருக்க வேண்டும். நோய் இல்லாமல் நாம் வாழ வேண்டும். மனிதர் என்றால் மண்ணுயிர் போல் கருணை வேண்டும். மனிதர் என்றால் பேச்சினில் உறுதி வேண்டும். மனிதர் என்றால் செய்யாததை செலுத்த வேண்டும். கை தவம் கற்றுள்ளவனே மனிதனாகும். தருமமிகு சென்னை கந்த கோட்டத்தில் ஸ்தலவோங்கும் என் கந்தவேலே, என் முக தெய்வமணியே, என் சண்முக தூயமணியே.
மாயவனே ரகுராமா, மாயவனே ரகுராமயன் அருகே வாவா, வஞ்சனைகள் பரந்தோட நெஞ்சினில் வாவா, காயாம்படிரமுடனே கண்ணனே வாவா, கருமுகல் போல் மேனியனே என் கருத்தினில் வாவா, நாயகனே என்னாவில் இருக்க வாவா, நாள்தோறும் பாதம் துதித்தேன் வாவா.
ஆயர்குலம் உதித்தவனே கோவிந்தா, ஆயர்குலம் உதித்தவனே கோவிந்தா, செங்கருடன் மீதில் ஏறி வருவாய் ஐயா கமல கண்ணா வைகுந்த வாசா ஐயா பாண்டவர் தூதா.
ஐந்து பேர் பஞ்சவர்க்கு பாரியானா ஐந்து பேர் பஞ்சவர்க்கு பாரியனால் அழகு திரு பாஞ்சாலன் புதல்வியானான். தஞ்சமென்றே கிருஷ்ணனுக்கு தங்கையனாய் சபரி வாழவி மன்னன் தாயுமானாய். கொடுமை செய்து எனக்கு கூந்தலானாய் கோதையாய் நீ பிறந்து கொழுவ மறந்தாய். வஞ்சியே தர்மபுரால வந்து எங்க வர்ணகிளி குங்கும வசந்த நரி மாதி ரூப பாஞ்சாலி உமையே. ஆதிசக்தியான பொருளே வாவா என் அங்காள ஈஸ்வரியே என் அருகே வாவா. ஓதிர சிவமருதே முதலே வாவா. மும்மூர்த்திகளை படைத்த என் முன்னே வாவா.
வாதித்தக்கன் மகளான மணியே வாவா. வாதித்தக்கன் மகளான மணியே வாவா. வரா எங்க மலர் மணியே எங்க சேத்தில் வாவா. அது செப்பரிய தென்மகளே சீக்கிரம் வாவா. சீர்பெருகும் மலையனூரா செய் சுடரே வாவா. அப்பனேனோ தாண்டவனியுமாகி எங்கள் ஆதிசக்தி மேல் மலையனூரில் வாழும் அடி அங்காள ஈஸ்வரியே வாவா. தாயே, இந்த முடிமல ஓங்கார ரூபத்தோட சாதாது இந்த சபையில வந்துகிற ஒரு அறியாத பாலக மேல நீ வந்துட்டு யாருமா? கோவிந்தா. ஏன்னா மேல் மலையூரையே கட்டி வளர்ந்தோமா அங்கால பேரை சொல்லி அழைத்தாலே ஆடாத தெய்வம் ஆடுமா? ஆகையால முதல் கடவுளாக நம்ம யாரை கூப்பிடுவோம்? விநாயக பெருமானை கூப்பிடுவோம். இரண்டாவதாகவே யாரை கூப்பிடுவோம்? கலைவாணியை கூப்பிடுவோம். மூன்றாவதாக முத்தமிழுக்கு அதிபதியான முருகப்பெருமான். நான்காவது கடவுள் யாரு? திருப்பதியில இருக்கிற அந்த எம்பெருமானை கூப்பிடுவோம். ஏன்னா எந்த தெய்வம் வந்தாலும் அவங்க அண்ணனுடைய பேரை சொல்லின்னு வருவாங்க. அப்பேற்பட்ட கடவுளாக விளங்கக்கூடிய திருப்பதியை கட்டியாளர் எம்பெருமான். ஐந்தாவது ஆடம்பரியான பாஞ்சாலி. ஆறாவது கடவுள் தான் தம்மா அங்காள பரமேஸ்வரி. முத்தி குடம் கொண்டு பதினாறு லோகமோ அடிமுத்தி குடம் கொண்டு பதினாறு லோகமோ தாயடி முழு பூஜை கொண்டவளும் நீயே.
ஆமா,
அந்த முடிவட்டம் பூஜைக்கு ஆளாகவே வந்து முன்னின்று காத்தவள் நீயே. எத்திசை கண்ணினி ஏழை பங்காளினி எவர்களும் உன் மகிமையை அறியாரம்மா. ஊத்துநகர் படவேடு மேலா ஸ்தலங்களிலே வீரியமாய் வாழ்கின்றே எங்கள் செங்கல்பட்டு மணப்பாக்கம் கன்னியம்மா. இந்த பெரிய பாளையத்தம்மன் பூஜையிலே தாயை வந்து கொழுவ வருமாமா.
நாடியே உந்தனிட பாதார விந்தமதை நாங்கள் நம்பினோம் குழந்தையம்மா. நாயகி லோக பரமேஸ்வரி இந்த நாட்டில் அறியாரம்மா. ஆயிரம் தன்னுடைய ரணபத்திர காலினி அங்கார திரிசூலியே.
அஷ்டதிக்கு எங்குமே திஷ்டி தாயினி, அஷ்டதிக்கு எங்குமே திஷ்டி தாயினி, அடி ஆபத்தில் பகந்த கண்ணியே. அடி கட்டு கட்டு கரட கட்டு குத்து குத்து சூளத்தால் குத்து கட்டு கட்டு எதிரி நாவை அடக்கி கட்டு. அடி மூளைக்கு மூளையம்மா உத்துமுடி காவல் வைத்தாய். தாயே சந்துக்கு சந்தம்மா அவ ஜடாமுனியை காவல் வைத்தாய். யாமத்திலும் ஜாமத்திலும் எதிர்படும் பேய்களை எரி எரி ஜாடி ஜாடி ஏகாந்தமான நீயே. அடி பொல்லா பிணிகளை அடி போக்குவாய் சாமந்தி அம்மா. பொல்லா பிணிகளை போக்குவாய் என் தாயே. ஈசன் யமன் இறுதி வாழ்வு குபேரன் உன்னை கட்டி காவல் இருக்க அழகான அத்திப்பட்டு கிராமத்தில் நீ புகழோடு வாழ்ந்து வரும் தாயே எங்கள் ஊர்காக்கும் கிராம தேவி அடி சாமந்தி அம்மா.
பெற்ற தாய் தன்னை மகன் மறந்தாலும்.